Hi friends, welcome to R P G Smart Kitchen. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக சூப்பரான சுய்யம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கப் மைதா சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெளியே இருக்க ஸ்டஃபிங் ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்து உப்பு சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இப்போ வந்து அரை பிஞ்ச் சோடா மாவு சேர்த்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி கரைச்சிக்கணும். இப்போ உள்ளே இருக்க உள்ளே இருக்க ஸ்டஃபிங்காக ரெண்டு கப் கடலைப்பருப்பை வந்து டூ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதை ஒரு பாத்திரத்தில் சிம்மில் வச்சு கேஸை வேக வச்சுக்கோங்க. நீங்கள் குக்கரில் கூட வேக வைக்கலாம். நான் பாத்திரத்தில் தான் இதை வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அது கூட வந்து ஒன் அண்ட் ஆஃப் கப் வெல்லம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி. அதை வந்து இந்த மாதிரி பால் பாலாக உருட்டி வச்சுக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி பால் பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம ரெடி பண்ண மைதா பேஸ்ட்டில் வந்து டிப் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே போடும்போது நம்ம டக்குன்னு கரண்டியை வந்து அதில் போடக்கூடாது. கொஞ்ச நேரம் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் விட்டுட்டு தான் நம்ம கரண்டி போடணும். இல்லைன்னா எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நம்ம கொஞ்ச நேரம் கழித்து கரண்டி போடவே இந்த மாதிரி அழகாக வந்திருக்கு. இப்போ இது கொஞ்ச நேரம் ஃப்ரை ஃப்ரை ஆகட்டும். இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு நம்ம சுய்யம். இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுய்யம் எவ்வளோ ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, விருந்துக்கும் மருந்துக்கும்.